ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய காலை வணக்கங்கள். அனுதினமும் இயேசுவோடு என்கிற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு அழைக்கிறோம். இந்த நாளிலே நம்ம தியானிக்க போகிற வசனம் யாத்ராகம புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் அதில் பதினேழாவது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். நான் உன்னை எகிப்தின் சிறுமையிலிருந்து நீக்கி பாலும் தேனும் ஓடுகிற கானானியர் தேசமாகிய அந்த ஏத்தியருடைய தேசத்துக்கு கொண்டு போவேன் என்று சொன்னேன் என்றார் என்று சொல்லு என்று ஆண்டவர் மோசேயினிடத்தில் பேசினார். பாலும் தேனும் ஓடுகிற ஒரு கானான் தேசத்தை ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வாக்களித்திருந்தார். அவர் ஒரு வாக்கு கொடுத்தார். கானான் தேசத்திற்கு நான் உங்களை அழைத்து கொண்டு போவேன் என்று அவர் சொன்னார். பிரியமானவர்களே, ஆண்டவர் வாக்களித்த அந்த தேசம் கல்லும் முள்ளும் ஒரு மனிதனும் குடியிராதமான ஒரு தேசம். அந்த தேசத்தை இஸ்ரவேல் ஜனங்களிடத்திலே வாக்களிக்கும் பொழுது சொல்லுகிறார், பாலும் தேனும் ஓடுகிற தேசம். பாலும் தேனும் ஓடுகிற இந்த தேசத்தை எப்படி இந்த வனாந்தரமான இந்த மிடில் ஈஸ்டில் கல்லும் மண்ணும் முள்ளும் குறுக்கும் கிடக்கிற அந்த தேசத்தை அவர் எப்படி மாற்றினார் என்றால், ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, இஸ்ரவேல் ஜனங்கள் மேல் அவர் வைத்த அன்பினால் நாற்பது ஆண்டு காலம் கானானியர், ஏவியர், எபூசியர், கிர்காசியர் போன்ற முரட்டு ஜாதியினர் ஜனங்கள் அவர்கள் அந்த கானான் தேசத்தை பண்படுத்தும்படி வைத்திருந்தார். அவர்கள் அந்த கற்களை எல்லாம் எடுத்து போட்டு அந்த தேசத்தை பயிர் நிலமாய் மாற்றினார்கள். மாற்றுவதற்கு நாற்பது ஆண்டு காலமானது. ஆகவேதான் எகிப்திலிருந்து இஸ்ரவேலுக்கு வரும் தூரம் சமீபமாய் இருந்தும் வனாந்திர பாதையிலே நாற்பது ஆண்டு காலம் அவர்களை சுற்றி சுற்றி நடக்க பண்ணினார் என்றால், தம்முடைய பிள்ளைகளுக்கு பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்தை கொடுப்பதற்காக ஆண்டவர் வனாந்திரத்திலே சுற்றி திரிய பண்ணினார். நிறைய நேரங்களில் ஆண்டவர் ஏன் என்னை இப்படி வனாந்திர பாதையிலே நடத்துகிறார், ஏன் என்னை இப்படி கடினமான ஒரு சூழ்நிலையிலே நடத்துகிறார், என் வாழ்க்கை ஏன் இப்படி கடினமாய் மாறி இருக்கிறது, மற்றவர்களெல்லாம் லகுவாய் இருக்கும் பொழுது எனக்கு மட்டும் ஏன் இப்படி? இந்த கேள்வி எல்லா தேவ பிள்ளைகளுடைய உள்ளத்திலும் இருக்கிறது. பிரியமானவர்களே, ஆண்டவர் அப்படி நடத்துகிறார் என்றால் நமக்கு ஒரு சிறப்பான ஆசீர்வாதத்தை அவர் முன்பு வைத்திருக்கிறார் என்று பொருள். சிறப்பான ஒரு நன்மையை அடைவதற்காக ஆண்டவர் நம்மை இப்படி சுற்றுவட்ட பாதையிலே நடத்துகிறார். மனம் கலங்காதிருங்கள். நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளாய் அவருடைய அன்புக்குள் வந்ததினால் எதை குறித்தும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அவர் உங்களை ஆசீர்வாதத்திற்கு நேராகத்தான் நடத்துவார். நடத்துகிற பாதை ஒருவேளை கடினமாக இருக்கலாம், ஆனால் முடிவு ஆசீர்வாதம். ஆகவே ஆண்டவர் நடத்துகிற பாதைகளுக்காக நம்மை ஒப்பு கொடுத்து அவரிடத்தில் ஜெபிப்போம். அன்பு நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. பாலும் தேனும் ஓடுகிற வளமான செழிப்பான தேசத்தில் மக்களை கொண்டு வருவதற்காக அவர்கள் மேல் அன்பு வைத்து நாற்பது ஆண்டு காலம் வனாந்திரத்திலே சுற்றி சுற்றி நடக்க பண்ணினீரப்பா. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். அதே போல நாங்கள் இன்று அனுபவிக்கிற இந்த வனாந்திர வாழ்க்கையும் ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்திற்காக எங்களை கொண்டு செல்ல போகிறீர். அதற்காக உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். தொடர்ந்து எங்களை வழி நடத்தும் ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.